Siragadikka Aasai serial இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பயத்துல ரோஹிணியே வாண்டடா வந்து பாத்தீங்கன்னா பிஏவுக்கு ஃபோன் பண்ணி, நீ கேட்குற பத்து லட்ச ரூபாய் என்கிட்ட கையில இல்லை, ஆனா உனக்கு பணம் கிடைக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு வாண்டடா எங்க வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்க போகுது, சீதாவோட தங்கச்சி மீனாவோட தங்கச்சி சீதாவுக்கு கல்யாணம் நடக்க போகுது, ஸோ அதுக்காக நகைலாம் வாங்குறாங்க, அந்த நகை எங்கள் வீட்டில் தான் இருக்கும், அதனால் நான் யாரும் இல்லாதப்ப சொல்கிறேன், நீ வந்து அந்த நகையை எடுத்துக்கிட்டு போயிடு அப்படின்னு இந்த ரோகிணியை வாண்டடா ஃபோன் பண்ணி பிஏ கிட்ட சொல்லிடுது. சிட்டியும் இதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. சிட்டி இருந்து தன்னோட ஆளை அனுப்பி நான் எடுத்துக்கிட்டு வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் இல்லை இல்லை இதை நானே பண்ணுறேன், அவள் என்கிட்ட தானே பண்ணியிருக்கா, நானே இப்படி பண்ணினா தான் அவளுக்குலாம் என் மேலே ஒரு பயம் வரும் அப்படின்னு பிஏ வாண்டடாவே போகிறாப்புல. ஸோ இதுக்கப்புறம் இங்கே விஜயாவோட டான்ஸ் ஸ்கூலை தான் காமிக்கிறாங்க. ரொம்ப நாளாகவே ஒரு காதல் ஜோடி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா, அது இன்னும் கண்டினியூ ஆகிக்கிட்டு தான் இருக்காட்டுக்கு. நம்ம முத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை வைக்கிறதுக்காக அங்கே வராப்புல. ஸோ நம்ம விஜயோட ஃப்ரெண்டு அங்கே இருக்காங்களே பார்வதி அத்தை, ஸோ அவங்களுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக தான் வராங்க. பத்திரிக்கை வச்சுட்டு போகும்போது அந்த காதல் ஜோடி செய்கிற சிலுமிசத்தை நம்ம முத்து பார்த்துட்றாப்புல. பார்த்துட்டு கண்டிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, பார்வதியை கூப்பிட்டு இனிமேக்கு இந்த ரூமெல்லாம் பூட்டி வைங்க அப்படின்னு இன்டைரக்டா சொல்லிட்டு போயிடுறாரு. பார்வதிக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம சீதாவும் ஸ்ருதியும் வந்து பாத்தீங்கன்னா நகையெல்லாம் வாங்கிக்கிட்டு வராங்க. ஸோ இதை வந்து நல்லா ரோகிணி கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மீனா நேராக கொண்டு போய் அதை சாமி ரூம்ல தான் வைக்கிறாங்க. சாமி ரூம்ல வச்சு சாமிக்கு தேவையான ஜாமெல்லாம் வாங்கணும், நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கும் ஐலைனர் வாங்கணும், நானும் வரேன் அப்படின்னு பின்னாடியே நம்ம ஸ்ருதியும் கிளம்ப, ரோகிணி வேணும்னே எனக்கும் வேலை இருக்கு, நான் வந்து பாத்தீங்கன்னா கடைக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே கிளம்புறாங்க. அது மட்டும் இல்ல, வீட்டை பூட்டி சாவியை எங்க மீனா வைக்கிறா அப்படிங்கிற முதல் கொண்டு எல்லாத்தையும் ரோகிணி கவனிச்சுக்கிட்டே போயிட்டு சிட்டியை வர வச்சு, இப்ப வீட்டுல யாரும் இல்ல, போய் திருடிக்கிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அந்த பிஏவும் வீட்டுக்குள்ள வந்த உடனே முகமுடியெல்லாம் போட்டுக்கிட்டு கரெக்டாக சாவியை எடுத்து உள்ளார போயிட்டு நகையை எடுத்துக்கிட்டு வெளியில வரும்போது கரெக்டாக நம்ம மனோஜ் வந்துடுறாப்புல. மனோஜ் அந்த பிஏவை வெளியில விடாம உள்ளார தள்ளி விட்டு என்னடா திருடுன அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே மனோஜோட கண்ணாடியை உருவி விடுறாப்புல. மனோஜுக்கு சரியாவே கண்ணு தெரியல. அந்த நேரத்துல வந்து மனோஜ் தலையிலையும் ஒரு முகமுடியை கவுத்தர்றாப்புல. அந்த நேரத்துல நம்ம ஸ்ருதியும் மீனாவும் அங்க வந்து ரெண்டு பேரும் திருட வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பிஏ ஒரு ஆள் அடி பின்னி எடுக்கிறாங்க, இந்த பக்கம் மனோஜும் அடி வாங்கிட்டு தான் இருக்கிறாப்புல ரெண்டு பேர்த்துக்கிட்டையும். இப்ப மீனா எப்படியோ சாதுரியமா வந்து பாத்தீங்கன்னா நகை பை தான் தெரியும் இல்லையா, நகையை தான் திருடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை பறிச்சிடுறாங்க, பிடுங்கிடுறாங்க. இப்ப பிஏ கையில இருந்த அந்த நகையும் மீனா கிட்ட வந்துருது. அதுக்கப்புறம் நகையை கொடு அப்படின்னு கத்தியை வச்சுலாம் மிரட்டி பாக்குறாப்புல. ஆனா நம்ம மீனா சாதுரியமா பிஏவை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திடுறாங்க. இந்த பக்கம் பிஏ எப்படியோ தப்பிச்சு வெளியில ஓடிடுறாராட்டுக்கு. ஆனா மனோஜ் அங்கேயே விழுந்து கிடக்குறாப்புல. மனோஜை போட்டு சா தாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.